கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக. நீங்கள் எல்லாம் இருப்பீங்க என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக எச்சரிப்பின் சத்தத்தை நான் உங்களுக்கு 7 பாகத்தையும் அழகாக யூடியூப் சேனல்ல நான் உங்களுக்கு பிரசங்கித்திருக்கிறேன். அதன் சாயலாக 8வது பாகம், ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களோடு கூட 8வது பாகத்திலே ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். செய்தி கேட்பதற்கு முன்பதாக இந்த யூடியூப் சேனல்ல நீங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தும்படி உங்களை அன்பா நான் கேட்கிறேன். எதை எதையோ நீங்க பார்க்குறீங்க, தேவையில்லாத காரியங்களெல்லாம் நேரத்தை வேஸ்ட் பண்றீங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு நீங்கள் இதை நேரம் எடுத்து நீங்கள் பார்க்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தை கேட்கும் பொழுது ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குள் நாம் அவரோடு கூட இருப்போம். ஹல்லேலூயா. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கண்டனம் பண்ணி உபதேசம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி காலத்திலே ஆண்டவருடைய ஆரோக்கியமான உபதேசம் என்று வேதம் சொல்லுகிறார். ஆரோக்கியமான உபதேசத்தை இன்னைக்கு ஜனங்க கேட்க முடியாத சூழ்நிலைகளே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வசனம் கேட்கக்கூடாத நாட்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு வசனத்தை கேட்கக்கூட இன்னைக்கு நாட்கள் இல்லாத ஜனங்களா வாழ்கிறோம். ஆண்டவர் கொடுத்த இந்த கிருபைகளை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். 8வது பாகத்திற்குள் போவதற்கு முன்பதாக தயவு செய்து யாரும் தள்ளிட்டு போயிடாதீங்க. ஆண்டவர் நியாயம் விசாரிப்பார், வசனத்தின்படியே நியாயம் விசாரிப்பார். கடைசி நாட்களே வசனமே அவர்களை நியாயம் தீர்க்கும் என்று வேதம் சொல்கிறது. அதனால தயவு செய்து வசனத்தை நீங்கள் கேளுங்க.
ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் அதன்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதி. வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்குள் கடந்து போவோம். என் அன்பு தேவ பிள்ளைகளை, எட்டாவது பாகம். ஹல்லேலூயா. பலனை இழந்து போகாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள் என்று ஆண்டுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக. ஹல்லேலூயா, ஆமென். பலனை நான் இழந்து போகக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கொடுத்த தரிசனத்தை இழந்து போகக்கூடாது. அவர் கொடுத்த கிருபைகளை நான் இழந்து போகக்கூடாது என்று இன்றைக்கு ஆண்டவர் இந்த செய்தி மூலமாய் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்குள் கடந்து போவோம். 2 யோவான் 7, 8, 9 வசனத்தை நான் வாசிக்கிறேன். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவின் அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சக உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமா இருக்கிறான். ஹல்லேலூயா. 8வது வசனம், உங்கள் செய்கைகளின் பலன் இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையா இருங்கள். கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவன் உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனே பிதாவின் குமாரன் உடையவன். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளை, நல்ல ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கவனித்தோம். ஆமென். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க. இந்த கடைசி காலத்திலே மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாதே. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நமக்காக சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்து, ஹல்லேலூயா, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாதே அநேகர் வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். வஞ்சகர்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து அறிக்கை பண்ணாதவர்கள். அந்த வஞ்சகர்கள் யாருன்னு சொன்னால், இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவமா இருக்கிறான். இவன் தான் அந்தி கிறிஸ்து. ஹல்லேலூயா. இவர்கள் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்களாம். இதிலே நாம் எச்சரிக்கையாயிருக்கணும். கடைசி காலத்திலே அந்தி கிறிஸ்து தோன்றுவார்கள். அவர்கள் தோன்றி இருக்கிறார்களாம். அதனாலே இதனாலே நாம் பலனை இழந்து போகக்கூடாது. சபைக்கு வருவாங்க, காணிக்க கொடுப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா கடைசியில் அவருடைய பலனை இழந்து போயிடுவார்கள். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பலனை இழந்து போயிடுவார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இங்கே அழகான இந்த வார்த்தைகள் கவனிங்க. 8வது வசனத்துல, உங்கள் செய்களின் பலன், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்களின் பலன். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தின் பலன், அந்த பலனை நாம் இழந்து போகக்கூடாது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஊழியத்தில் உனக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை நாம் இழந்து போகாதபடி அதை கொடுத்து ஆண்டவர் அதற்குரிய பலன் உங்களுக்கு பரலோகத்திலே அது வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தேவன் சில வசனங்களை நமக்கு உணர்த்துகிறார். ஆமென். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத வஞ்சகர் இடத்துல நாம் உட்காரக்கூட கூடாது, அவங்களோடு சேரக்கூட கூடாது. அதனாலே நாம் பலனை இழந்து போய்விடுவோம். இப்படிப்பட்டவர்களோடு நாம் உட்காரக்கூடாது, சேரக்கூடாது, சில ஆட்களோடு நாம் கலந்து உறவாடக்கூட கூடாது. இது தேவன் நமக்கு இந்த வார்த்தைகள் மூலமாய் எச்சரிக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு என்ன சொல்லுகிறார்? அப்போ முதலாவது நாம் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அந்த பலன் உங்களுக்கு எப்போது கிடைக்கும் என்று சொன்னார். முடிவு பரியந்தமும் நிலைத்திருப்பவனே அந்த பலனை அங்கே பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நடக்கிற மாயமான காரியங்களை எல்லாம் குறித்து வேதத்திலே அழகான அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயர் 2:19 அந்த வார்த்தையை நம்ம கவனிப்போம். மாயமான தாழ்மையிலும் தேவ தூதர்கள் செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளினாலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையிலே வீணா இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சிக்கையா இருக்க பாருங்கள். ஹல்லேலூயா. இரண்டாவதாக உங்களுடைய பந்தய பொருள், நீங்க ஓட்ட பந்தயத்துல தோல்வி வரக்கூடாது, எப்படியாவது நான் ஜெயிக்கணும், எப்படியாவது பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும் என்று யார் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பலன் அந்த இடத்திலே கிடைக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஆமென். பலனை இழந்து போகக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. அதுதான் பவுல் அழகாக எழுதுகிறார். ஆமென். உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சிக்காது இருக்க பாருங்கள். இப்படிப்பட்ட வஞ்சகர்கள் இருக்கும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
இது அந்தி கிறிஸ்துவின் காலம், பிசாசின் காலம். பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் இருக்கிறது என்று அறிந்து அவன் மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்திலே இறங்கி இருக்கிறான் என்று வெளிப்படுத்தும் விசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை நாம் இழந்து போகக்கூடாது, பலனை நாம் இழந்து போகக்கூடாது தான் தெய்வம் நமக்கு இந்த வார்த்தைகளை சொல்லி எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. அது என்ன பலன் என்று நாம் பார்க்க போகிறோம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்த நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அவர் அதை தந்தருளுவார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளை, யார் அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிறார்களோ அந்த பலன் என்ன என்று சொன்னால் கிரீடம், ஜீவ கிரீடம். அந்த ஜீவ கிரீடம் யாருக்கு என்று சொன்னால் உண்மை உள்ள உத்தம உள்ள ஊழியக்காரனுக்கு, பலனை இழந்து போகாதபடிக்கு காத்து கொண்டிருக்கிற ஊழியக்காரனுக்கு அந்த நித்திய ஹல்லேலூயா அந்த ஜீவ கிரீடம் ஆண்டவர் தலையில சூட்டப்படும்படி அவர் அந்த நாளிலே அதை நமக்கு தந்தருளுவாராக. ஆமென். யார் அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிறார்களோ, இயேசு கிறிஸ்துவை யார் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்திற்கு உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்கிறார்களோ, அவருக்கு பிரியமான காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஜீவ கிரீடம். ஹல்லேலூயா. அங்கே அந்த ஜீவ கிரீடத்தின் பலன் அங்கே நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிற ஒரு வார்த்தை பாருங்க. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்களை உறுதியாயிருந்து விலகி விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். மூன்றாவது காரியம் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. வஞ்சகருடைய வழியிலே நீங்கள் விழுந்து போகாதபடி, அக்கிரமக்காரனிடத்திலே நீங்கள் விழுந்து போகாதபடி, பாவத்திலே நீங்கள் விழுந்து போகாதபடி ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் இதில் எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா. விழுந்து போகாதபடிக்கு, விழுந்து போகக்கூடாது, பாவத்தில் விழுந்து போகக்கூடாது, அக்கிரமத்தில் விழுந்து போகக்கூடாது, அநியாயத்தில் விழுந்து போகக்கூடாது, வேசியில விழுந்து போகக்கூடாது. இதில் நீ எச்சரிக்கையாயிரு.
ஹல்லேலூயா. எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். எபிரேயர் புத்தகத்துல 12ஆம் அதிகாரம் 16 வசனத்துல வாசிக்கும் பொழுது அங்கே அழகாக சொல்கிறார், ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்து கள்ளனாகவும் சேஷபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடி எச்சரிக்கையாயிரு. நாலாவதுல என்ன சொல்றாரு? சீர்கெட்டவனாய் இராதபடிக்கு எச்சரிக்கையாய். சேஷ புத்திரத்தை பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இளைய குமாரனை போல கெட்டவனாய் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இது தேவன் நமக்கு எச்சரிக்கிறார். கடைசி காலத்தில் வஞ்சகருடைய வழியிலே நாம் போகாதபடிக்கு, ஏசாவை போல சேஷபுத்திரத்தை விற்று போட்ட கெட்டவனை போல இராதபடிக்கு கடைசி காலத்திலே நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிக்கொண்டிருக்கிறான். எவனை விழுங்கலாமோ, அவனுக்கு கொஞ்சம் காலம் மாத்திரம்தான் உண்டு என்று அறிந்து அவன் உங்களிடத்தில் இறங்கியிருக்கிறான். ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை பலன்களை நாம் இழந்து போகக்கூடாது. இது தேவன் நமக்கு எச்சரித்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எபிரேயர் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஐந்தாவது என்ன சொல்றாரு? பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவருக்குள்ளும் அது இருக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம், இதை தேவன் வெறுக்கிறார். அவிவிசுவாசம் உள்ளவர்கள் கூட பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. ஹல்லேலூயா. பொல்லாத இருதயம், தேவனை விட்டு விலகுகிற அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஐந்தாவது முக்கியமான ஒரு காரியம் பொல்லாத இருதயம். இந்த இருதயத்துக்குள்ளதான் இயேசு வாசம் பண்ணுகிறார் என்று அநேக தேவ பிள்ளைகளுக்கு தெரியும். ஆனா அந்த இருதயம் பொல்லாத இருதயம். இந்த இருதயத்துல கசப்பு, வெறுப்பு, ஒருவருக்கொருவர் கசப்புக்கள், பொறாமைகள், இப்படிப்பட்டவர்கள் இருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட இருதயங்களுக்குள்ளே கசப்பும் வெறுப்பும் பொல்லாத இருதயங்கள் இருக்கும் பொழுது எப்படிங்க தேவன் உங்களுக்குள் வாசம் செய்ய முடியும்?
எப்படி தேவன் வாசம் செய்ய முடியும்? யோசித்து பாருங்க, எப்படிங்க வாசம் செய்ய முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், இதிலே நீங்கள் எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா. நீங்களே அந்த தெய்வ ஆலயம். ஆலயம் என்று சொன்னா சபைன்னு நினைக்கிறீங்க. ஆலயத்தை கட்டி, பெரிய பெரிய ஆலயத்தை கட்டி அதிலே ஆண்டவர் இருக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் எங்க வாசம் பண்றாரு? நீங்க சபை முடிச்சுட்டு லாக் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்ப அதுக்குள்ள ஆண்டவர் இருப்பாரா? இருக்க மாட்டார். ஆலயம் என்று சொன்னால் நீங்களே அந்த தெய்வ ஆலயம். உங்களுடைய இருதயம் தான் தேவாலயம். அந்த தேவ ஆலயம், அந்த இருதயத்துக்குள்ளதான் இயேசு வாசம் பண்ண விரும்புகிறார். கையினால கட்டப்பட்ட கோவில்களிலே அவர் வாசம் பண்ணுவது இல்லை. கையினால கட்டப்பட்ட கோவில்களில் வாசம் பண்ணுவதில் அவர் எங்க வாசம் பண்ணுகிறார்? துதியின் நடுவிலே, ரெண்டு பேரே நாமத்தில் கூடுகிற இடத்திலே இயேசு வாசம் பண்ணுகிற தெய்வம். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்குள் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆமென். ஆறாவது பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, எவ்விதத்திலாவதும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்ட கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. அப்ப ஆறாவது என்ன சொல்றாரு? ஒருவரும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, ஏமாந்து போயிடாத. ஆண்டவருடைய வருகையிலே நாம் கைவிடப்பட்டு போகக்கூடாது, ஏமாந்து போகக்கூடாது, மோசம் போகக்கூடாது. ஹல்லேலூயா. பாவம் நமக்குள்ள இருக்குமானால் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஹல்லேலூயா. தன் பாவங்களை மறைக்கிற வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுங்க, தேவ இரக்கம் பெறுவான். ஆமென். இந்த கடைசி காலத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எவ்விதத்தில் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். ரொம்ப தெளிவாயிரு. ஞானம் உங்களுக்கு விளங்குவதாக. சபைக்கு சொல்லுங்க காது உள்ளவன் கேட்க கடவனாக. ஹல்லேலூயா. ஆவியானவர் சொல்லுகிறது சபைக்கு காது உள்ளவன் கேட்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே மகளே, மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு வார்த்தை, ஏழாவது வார்த்தை பாருங்க. ஏழாவது, 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 20, 21 வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்க ஊழியத்திலே சேர்க்கப்படும் இந்த மிகுதியான தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் உங்களை குற்றம் படுத்தாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாயிருந்து கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்யவும் நாடுகிறோம். ஹல்லேலூயா. ஏழாவது எதை குறித்து சொல்லுகிறார்? ஊழியத்திலே வருகிற சேர்க்கப்படுகிற தர்ம பணத்தை, தர்ம பணத்தை அப்படின்னா ஏழை ஜனங்கள் கொடுக்கிற அந்த தர்ம பணத்திலே அதிலே நீங்கள் ஒருவர் உங்களை அந்த பணத்தை குறித்து குற்றப்படுத்தாதபடிக்கு ஆதலே நாங்கள் எச்சரிக்கையா இருக்கும்படி ஆண்டவர் சொல்கிறார். ஊழியத்தில் சேர்க்கப்படுகிற தர்ம பணத்தில் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதிலே கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் இல்லைங்க, மனுஷர்களுக்கு முன்பாக கூட யோக்கியமானவைகளை செய்ய நாங்கள் நாடுகிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு சொல்கிறார். எந்த அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த 7 காரியங்களையும் நான் மறுபடியும் சொல்லி நான் செபிக்க போகிறேன். முதலாவது, பலனை இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இரண்டாவது, உங்க பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. மூன்றாவது பாருங்க, அழகா சொல்றாரு, விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. விழுந்து போகக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. பிசாசான எவ்வளவு விழுங்கலாமோ வகை தேடிக்கொண்டு, அதனால் நம்ம விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். நான்காவது, சீர்கெட்டவனா இராதபடிக்கு எச்சரிக்கையாரு. சீர்கெட்டவனா, வாழ்க்கையில சீர்கெட்டவனா நம்ம வாழக்கூடாது. அது ஆண்டவருக்கு பிடிக்காது. ஒரு கெட்ட மனுஷனா வாழக்கூடாது. கெட்டவனா இராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா. ஐந்தாவது, பொல்லாத இருதயம் உங்களுக்குள் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பொல்லாத இருதயம், இந்த இருதயத்துக்குள்ள இயேசு வாசம் பண்ணுகிறார் என்று யாரும் தயவு செய்து மறந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதனால் பொல்லாத இருதயம் நம்மளுக்குள் இருக்கக்கூடாது. அது தேவன் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்கிறார்.
ஆறாவதாக, ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உங்களை யாரும் மோசம் போகக்கூடாது, உங்களை யாரும் ஏமாற்றக்கூடாது, அதில் நீ எச்சரிக்கையா இருக்கும்படி கர்த்தர் சொல்லுகிற. ஏழாவதாக, உங்களுடைய ஊழியத்தின் சேர்க்கப்பட தர்ம பணத்திலே குற்றப்படுத்தாதபடி அதிலே எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா. இதெல்லாம் தேவன் சொல்லுகிற இந்த கடைசி காலத்திலே இதெல்லாம் தேவன் எச்சரிக்கிற அந்த வார்த்தைகள். ஹல்லேலூயா. இதெல்லாம் எதுக்கு நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார்? இதெல்லாம் நமக்குள்ளே இருக்குமானால், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம எப்படிங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும்? அதனால தேவன் அழகாக இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நேர்த்தியாக சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி யாரெல்லாம் கேட்டீர்களோ தயவு செய்து இந்த செய்திகளை கேட்டு மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் இந்த வார்த்தைகளை மூலமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போது நான் உங்களுக்காக இந்த செய்தி கேட்ட உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் நம்ம கண்களை மூடி ஏசப்பா நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, இந்த நாளிலே இப்படி அழகான இந்த வார்த்தை பலனை நான் இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவரே, நீ கொடுத்த இந்த பலன், நீ கொடுத்த ஊழியம், நீ கொடுத்த தாலந்துகள், நீ கொடுத்த கிருபைகளை நாங்கள் இழந்து போகாதபடி உம்முடைய வருகையிலே உத்தம ஊழியக்காரனாய் நிற்க, உண்மையும் உத்தமமாய் நிற்க ஆண்டவரே, அந்த பலன் ஜீவ கிரீடம் என்று வேதம் சொல்கிறது. அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படி அப்பா எங்களை தகுதிப்படுத்துங்க சுவாமி, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் கொடுத்த இந்த 8வது பாகம் பலனை இழந்து போகாதபடி எச்சரிக்கையார் என்று சொன்னீங்க அப்பா. இந்த வார்த்தைகள் உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு நாங்கள் இதை ஆண்டவரே, நாங்கள் செய்தியை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், இதை நான் பிரசங்கித்திருக்கிறேன். அவங்க யாரெல்லாம் அந்த செய்தி கேட்கிறார்களோ ஆண்டவரே, இந்த பலனை ஆண்டவரை இழந்து போகாதபடி அவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, சபைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, தேசங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஆவியானவருடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. இந்த நாளில் இந்த செய்தி கேட்டு யாரெல்லாம் மனம் திரும்பி உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளே ஆண்டவரே வர விரும்புகிறார்களோ அவர்களை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்த இந்த வல்லமுள்ள நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நல்ல செய்தியை நாம் கேட்டோம். ஹல்லேலூயா. எட்டாவது பாகம் பலனை இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே நாம் போவதற்கு நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் ஒன்பதாவது பாகத்திற்கு நீங்கள் ஆயத்தமாயிருங்க, ஜெபியுங்க. மீண்டும் ஒன்பதாவது பாகத்தை கர்த்தர் எனக்கு அடியானுக்கு நல்ல ஒரு வாய்ப்பினை தேவனுடைய வசனங்களை கொடுத்து நடத்துவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.